எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரத்தம் தூய்மையானா எந்த நோய் வராது. ஒத்துக்கிறீங்களா? உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி, உடம்புக்கு தேவையான எல்லா சக்தியும் உடம்புக்கு கிடைச்சிட்டா உடம்புல நோயே வராது. ஒத்துக்கிறீங்களா? அது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இங்கே நான் வச்சிருக்கிறேன். இது வெயில் காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா காலத்திற்கும் ஏற்ற ஒரு அருமையான பானம். பிள்ளைங்களுக்கு டீ காப்பி கொடுத்து கெடுக்கிறீங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கெடுக்கிறீங்க, ஜூஸ் வாங்கி கொடுத்து கெடுக்கிறீங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அப்படி சொல்றேன்னு. நம்ம பிள்ளைங்களை நாமளே கெடுக்கணும்னு சொல்றேன். நாம சரியா இருந்தா நம்ம பிள்ளைங்க சரியா இருப்பாங்க, நம்ம ஜெனரேஷன் சரியா இருக்கும், அவங்களுடைய ஜெனரேஷன் சரியா இருக்கும். அப்போ நாம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஹெல்த்தியாகவும் நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் உள்ளதாகவும் நல்லா அருமையான உணவாகவும் ஸ்ட்ராங்கான உணவாகவும் இருக்கிறதுக்கு இதையாவது செஞ்சு கொடுங்களா தான் சொல்றேன். ஆஹா, அருமை அருமை, சூப்பராக இருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், இந்த மசாலா மோரெல்லாம் சாப்பிடுவீங்களே, அதை விட 100 மடங்கு எக்ஸ்ட்ரா சூப்பராக இருக்கு. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோழனை நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வெயில் காலமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் பயங்கர வெயில், வெளியே தலை காட்ட முடியல, வெளியே போக முடியல. அதுவும் அந்த மதிய நேரத்தில் வெளியே மக்கள் நடமாடவே வேணாம்னு தான் சொல்வேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான வெயில் தாக்கம் இருக்குது. சரி, இதிலிருந்து நம்மளை எப்படி அப்போ ஏசியில் இருக்கிற மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கலாம், உடல் முழுவதும் எப்படி குளிர்ச்சியாக பண்ணலாம், அது எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா எனக்கு காட்டு நெல்லி கிடச்சிருக்கு. இதை வந்து நான் ஒரு ஆள் ஜூஸ் போடுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த விதை வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்ச அந்த நெல்லியை பார்த்தீங்கன்னா போடுறேன். விதை தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இங்கே மிளகு இருக்குது. இந்த மிளகை வந்து ஒரு தேவையான அளவு, எப்படின்னாக்கா ஒரு 4 பீஸ் தான் போடுறேன். அதுக்கப்புறம் அதுவும் அதிகமாக எடுக்கக்கூடாது. எனக்கு உப்பு தேவை, அதனால் உப்பு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள் இவ்வளோ போடுறேன், போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிள்ளையை ஒரு 4 இனுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் இருக்குது. சீரகம் தேவையான அளவு, ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் தான் போடுறேன். அதுக்கப்புறம் இஞ்சி, இஞ்சி ஒரே ஒரு துண்டு. எவ்வளோ அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் போடுறேன். அதுக்கப்புறம் நாம் வீட்டில் வாங்கி போட்ட தயிர் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் போடுறேன். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். இது வீட்டு போர்லேருந்து வந்த தண்ணி டைரெக்டாக அதில் தேத்தான் கொட்டையும் நெல்லிக்காய் கட்டையும் போட்டு எடுத்து வச்ச தண்ணி. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் கொத்தமல்லி புதினா சேர்த்திக்கலாம். எனக்கு கொத்தமல்லி புதினா வேண்டாம், அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதை அப்படியே நான் செய்ய போகிறேன். நேரிலே பார்த்தோன்னா நான் சொன்னதெல்லாம் இதில் போட்டாச்சு. நான் திரும்ப சொன்னேன், உங்களுக்கு புதினா கொத்தமல்லி கண்டிப்பாக வேணும்னா போட்டுக்கலாம். இதில் வேறு ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணுறதாலையும் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே போதுமானது. ஏன்னா இதிலே எல்லா வகையான சத்து இருக்குது. எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கேன். நோயே வரக்கூடாதுன்றவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். இது எந்த காலத்திற்கும் ஏற்றது, தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸையும் உள்ளடக்கிய ஒரு பொருள்னா இதுன்னு சொல்லலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரத்தம் தூய்மையானா எந்த நோய் வராது. ஒத்துக்கிறீங்களா? உடம்புல நோய் சக்தி, உடம்புக்கு தேவையான எல்லா சக்தியும் உடம்புக்கு கிடைச்சிட்டா நோய், அதாவது உடல்ல நோயே வராது. ஒத்துக்கிறீங்களா? அது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இங்கே நான் வச்சிருக்கிறேன். இது வெயில் காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா காலத்திற்கும் ஏற்ற ஒரு அருமையான பானம். பிள்ளைங்களுக்கு டீ காப்பி கொடுத்து கெடுக்கிறீங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கெடுக்கிறீங்க, சரிங்களா? ஜூஸ் வாங்கி கொடுத்து கெடுக்கிறீங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அப்படி சொல்கிறேன்னு. நம்ம பிள்ளைங்களை நாமளே கெடுக்கணும்னு சொல்கிறேன். நாம சரியா இருந்தால் நம்ம பிள்ளைங்க சரியா இருப்பாங்க, நம்ம ஜெனரேஷன் சரியா இருக்கும், அவங்களுடைய ஜெனரேஷன் சரியா இருக்கும். அப்போது நாம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஹெல்த்தியாகவும் நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் உள்ளதாகவும் நல்லா அருமையான உணவாகவும் ஸ்ட்ராங்கான உணவாகவும் இருக்கிறதுக்கு இதையாவது செஞ்சு கொடுங்களான்னு தான் சொல்கிறேன். சரி, எல்லாம் போடாச்சு. எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடலாம். யார் சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும் சொன்னேன். கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க மட்டும் உப்பை தவிர்க்கணும், அவ்வளோதான். மற்ற எல்லாரும் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் மற்ற யார் வேணாலும் எந்த பிரச்சனையும் இல்லவங்களும் பார்த்தீங்கன்னாக்க தேவையான அளவு அவங்க உடம்புக்கு தேவையான அளவு தெரியும்ல, அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ எடுத்துக்கலாம். நல்லா ஹெல்த்தாக்கிறவங்க காலையில் ஒரு டம்ளர் சாயந்தரம் ஒரு டைம் குடிக்கலாம். உடம்பு வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக குடிக்கலாம். ஏங்க எந்த பிரச்சனை உள்ளவங்க குடிக்கலாங்க. நீங்கள் குடிச்சு பாருங்க, ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சரி, எல்லாத்தையும் போட்டேன், நான் வெயிட் பண்ணுறேன், சீக்கிரமாக அரைச்சிருவோம். இந்த தயிர் ஊற்றுறதுனால அந்த நேச்சுரல் தயிர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் அப்படியே அழகாக இருக்குது. நாட்டு மாட்டு தயிருடைய ஸ்மெல்லு.
நேரிலே பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. ஆஹா, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஆஹா, அருமை அருமை, சூப்பராக இருக்குங்க. இப்போது இது அப்படியே குடிக்கலாம். ஒரு சிலர் அதை திப்பி இருப்பீங்க, அதனால் வடிகட்டிக்கலாம். நல்ல நறுமணமாக இருக்கே. இப்போ செமையான ஒரு அருமையான, அதாவது எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான பானம். சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், கிட்னி ஃபெயிலியர் உள்ள பேஷண்ட் மட்டும் உப்பை தவிர்த்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? இது எல்லாருமே சாப்பிட ஏற்றது. நான் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல போகிறேன். உண்மையாக சொல்கிறேன், இந்த மசாலா மோரெல்லாம் சாப்பிடுவீங்களே, அதை விட 100 மடங்கு எக்ஸ்ட்ரா சூப்பராக இருக்குது. சரிங்களா? நான் வந்து எனக்கு ஒரு அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், அது உங்களுடைய டேஸ்ட் பொறுத்து. 4 பேர் இருக்கிறீங்கன்னா 4 வீட்டில் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. 5 6 பேர் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரொம்ப அருமையாக இருக்குங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. இயற்கைக்கு இயற்கை தான் நிகர். செயற்கையான போது எதுவுமே நிகராக இருக்காது. இயற்கையாக சூப்பராக இருக்குது. இந்த வெயிலுக்கு அற்புதமாக இருக்குது. நேர்களே, உங்களுக்கு தேவையான அளவு அது நீங்கள் எடுத்துக்கினா போதும். இப்போ 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேருக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு தேவையானதை ஒருத்தருக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு அளவு தெரியல, ஏன்னா இது வீட்டிலே கிடைக்கிறது தானே. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தயிரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைகள்லையோ மற்ற இடத்துங்களையோ வாங்க வேண்டாம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குமான்னு உங்களுக்கே தெரியும். அதனால் நீங்கள் யோசித்து முடிவு பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான உணவுகளை வெயில் காலங்களில் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா போன உடனே கடையில் இருக்கிற ஜூஸுகளை வாங்கி குடிச்சிடாதீங்க. ஏன்னா உடனே உங்களுக்கு சளி பிடிச்சிக்கும். சரிங்களா? ரொம்ப உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சில்லுன்னு போகணுன்னு இருக்குல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்ட் நல்லா ஒரு நீர் மோராக எடுத்து வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக சாப்பிட்றது நல்லது. கொஞ்சம் வாழ்வியல் முறை மாற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த சளி உடனே பிடிக்காமல் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிடுவாங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.